என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரும் இந்த All Tamil சேனல் சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, ஏற்கனவே நான் போஸ்ட் ஆஃபீஸ் பற்றி வீடியோஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின வீடியோ தான் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஐம்பது ரூபா இருந்தால் போதும், நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். atm கார்டுலேருந்து எல்லா ஃபெசிலிட்டியும் வரும். உங்களுக்கு நெஃப்ட்லேருந்து வேணுங்கிற டிரான்சாக்ஷன், உங்களுடைய atm கார்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணிக்கிறது, மொபைல் ரீசார்ஜ் எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு நார்மலாக பேங்க்கில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஐம்பது தான். இதை விட முக்கியம் என்னென்னா டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் கிடையாது, உங்களுக்கு அன்லிமிட்டட் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் வாங்குவேன் இதெல்லாம் கிடையாது. ஸோ இதை பற்றின வீடியோஸ் வந்து தெளிவாகவே நான் உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த வீடியோ எல்லாரும் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. வேறு டவுட் டவுட்டுக்கான வீடியோஸ் மட்டும் இதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, atm கார்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான atm கார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அந்த ரெண்டு வகையான atm கார்டு என்ன பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டா அண்ட் பர்சனலைஸ்டு. பர்சனலைஸ்டு இன்ஸ்டாவுக்கு என்ன வித்தியாசம் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஸ்டா atm கார்டுனா நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனில் இன்ஸ்டான்னு சொல்லி டிக் பண்ணிங்கன்னா அப்போவே உங்களுக்கு வந்து அவங்க வந்து atm கார்டை கொடுத்துருவாங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பின் எல்லாமே வச்சிருக்கிற atm அப்படியே கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பர்சனலைஸ் பர்சனலைஸ்டு ஏடிஎம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த atm நீங்கள் டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கு I think fifteen to twenty days ஆகும். கரெக்டாக தெரியல, ஒரு சேர்த்தி கூட ஆகலாம். அந்த ஏடிஎம்மில் என்னென்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேமோட சேர்த்து, அதாவது அந்த நேம் வந்து அந்த atm கார்டில் பிரிண்ட் ஆகிருக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஆக்சிஸ் பேங்க்லாம் நேம் பிரிண்ட் ஆன கார்டெலாம் வாங்குறீங்களா, அந்த மாதிரி பிரிண்ட் ஆகிரும். ஸோ அதுக்கு பேர் தான் பர்சனலைஸ்டு atm. அதுக்கு வந்து உங்களுக்கு டைம் ஆகும். இன்ஸ்டா ஏடிஎம்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அப்போவே கொடுத்துருவாங்க, பின் நம்பரும் கொடுத்துருவாங்க. ஒன் டே கழிச்சு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டா கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்புறமே நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் atm கார்டை யூஸ் பண்ணலாம். ஆனால் பர்சனலைஸ்டு ஏடிஎம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும் உங்கள் கைக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த atm யூஸ் பண்ண முடியும். அந்த atm யூஸ் பண்ணுறதுக்கான லிமிட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். மற்ற பேங்க் ஏடிஎம்மில் கூட நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் atm கொண்டு போய் சொருகி நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமௌண்ட் போடுறதுலேருந்து நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். ஏன் செக் ஃபெசிலிட்டி கூட ஏடிஎம்லேயே இருக்குது. அதாவது ஏடிஎம்ல இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸ்லேயே இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்கோடைய செக் புக் வாங்கிட்டு வந்தாலும், அதாவது செக் வாங்கிட்டு வந்தாலும் நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்து அமௌண்ட் டெபாசிட் பண்ணி அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஃபெசிலிட்டி அவங்க விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்டது பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பர்சன்டேஜ்னு செவன் பர்சன்டேஜ் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க இப்போதைக்கு. ஒரு வேளை இன்க்ரிமெண்ட் இல்லை டிக்ரீஸ் ஆகலாம், அது தெரியல. நான் வந்து இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் தான் இன்ட்ரெஸ்ட்டு. அதுதான் அவங்க போட்டிருக்கிற ரூல்ஸ். இன்ஸ்டா பர்சன்டேஜ்க்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஐம்பது ரூபா தான் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு. அதுக்கே உங்களுக்கு atm கார்டுலேருந்து cheque book facility, NEFT, internet banking எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ வந்து இப்போதைக்கு எல்லோரும் பேங்க்கை விட அதிகமாக இதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் அதனாலேயே வீடியோஸ் பார்க்குறாங்க. உங்களுடைய பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் கம்மியாக இருக்கிற ஸ்டேஜ்லேயே அந்த வீடியோஸ் தான் தௌசண்ட் மேலே பார்த்துருக்காங்க.
ஸோ வந்து எல்லாருக்குமே போஸ்ட் ஆஃபீஸ் பற்றின டீட்டெயில்ஸ் கே தெரிய, அதாவது நிறைய பேருக்கு தெரிய வேணும்னு ஆசையாக இருந்துக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் வந்து எனக்கு வந்து டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் திருப்பி போட்டிருக்கேன். எனக்கு இந்த டவுட்ஸ் ரெண்டு டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் உங்களுக்கு போட்டேன். அதாவது ஃபிஃப்டி ருபீஸ் அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு ரெண்டு வகையான atm எதை நாம செலக்ட் பண்ணலாம், அந்த ரெண்டு atm என்ன வித்தியாசம் அதையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ பர்சன்டேஜ், செவன் பர்சன்டேஜ். உங்களுக்கு போக இது போக வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் எங்கிட்ட கேளுங்க, நான் அதை பற்றின வீடியோவும் போடுறேன். மறக்காம கீழே என்ன டவுட்டு எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் மீ.